ஹாய் நண்பர்களே, நான் தான் மீண்டும் மீண்டும் உங்கள் நண்பன் இஎஸ்கே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏரிக்கு மீன் பிடிக்க போயிருக்கோம். ஆனால் ஏரிக்கு மீன் பிடிக்க போனதை விட பெருசு இல்லை நண்பர்களே, அங்கேருந்து ஒரு இயற்கையான ஒரு நேச்சுரலை பார்த்து நான் மையந்து போயிட்டேன். ஆனால் தண்ணி கலர் பாருங்களேன், வேறு லெவலு. இது பார்த்தீங்கன்னா ஓமலூர் டிஸ்ட்ரிக்ட், சேலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு கிலோமீட்டரில் இது ஏரி டெண்டர் இருக்கா என்னன்னு எனக்கு தெரியாது. நான் ஒரு அஞ்சு பால் செட்டை எடுத்துகிட்டு போயிருந்தேன். அஞ்சு பால் செட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பால் செட்டு தண்ணியில் பறந்துருச்சு. அப்படின்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏரியில் மீன் பிடிக்கலாம் அப்படின்ற ஒரு ஆர்வம் வேறு லெவலில். இங்கே பாருங்களேன் தண்ணியை. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பால் செட்டு, ஃபஸ்ட்டு பால் செட்டே பாருங்கள், நடு தண்ணியில் பிடிங்கிட்டு விழுந்துடும். இது என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னா, பிடுங்கிட்டு உள்ளே விழுந்ததில் ஒரு அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா தண்ணியில் முக்கி உள்ளே போயிருங்க. பாருங்கள், கையிலேருந்து போயிடுச்சு பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியும். இது எப்படி எடுக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல. அது கொஞ்ச நேரம் ட்ரை பண்ணி பார்த்தோம், கடைசி வரைக்கும் எடுக்க முடியல. சரி ஓகே, அதை எடுக்க முடியல அப்படின்னு எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன், என்னடா ஒரு ஐநூறுரூவா வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு. ஏன்னா அது போட்டிருக்க நரம்பு, பால் செட்டு, அப்புறம் தூண்டி, அதுக்கு போட்டிருக்க பால், இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரேட்டு கொஞ்சம் சேர்த்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி ஓகே ஒரு அஞ்சு செட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முந்நூறு மீட்டருக்கு தூரத்துக்கு பார்த்தீங்கன்னா கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி அடித்து எல்லாம் வச்சுருந்தோம். வச்சுட்டு என் நண்பர் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். அந்த வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா செம்ம கிளாரிட்டி, தண்ணி பாருங்களேன் பக்கா ஒரு இது. அன்னைக்குன்னு பார்த்து ஒயிட் பேண்ட்டு போயிட்டு போயிருந்தேன், எல்லாம் சேரடிச்சு இதை யாரா துவைக்கிறதுன்னு எங்கள் அம்மா என்னை வெளு வெளுன்னு வெளுத்துச்சு நண்பர்களே. இந்த மாதிரி மீன் பிடிக்கணும் அப்படின்னு நீங்களும் ஆசைப்பட்டீங்கன்னு வச்சுக்கினேன், என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா என்னோடய காண்டாக்ட் நம்பர் இருக்கும், காண்டாக்ட் பண்ணுங்க. உங்கள் ஏரியாலேயும் இந்த மாதிரி மீன் பிடிக்கிற இடம் இருக்குது, என் கூட சேர்ந்து மீன் பிடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஏரியாவுக்கு நான் ஒரு நாளைக்கு வருவேன் நண்பர்களே. நான் வந்து அந்த அளவுக்கு இன்னும் பாப்புலர் ஆக கிடையாது. இப்போ சின்ன ஒரு யூடியூபர்ஸ், சின்னதாக பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஹை லெவலில் கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானாக நிறையா வீடியோ எடுத்து எடுத்து போட்டுட்ருக்கேன். ஆனால் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு தான் வந்து ஆள் இல்லாதனால வந்து சரியான ஒரு கோளாறாக இருக்குது நண்பர்களே. கரெக்டான ஒரு கேமராமேன் கிடையாது. நான் அதிகமாக யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வாட்டர் can தான் யூஸ் பண்ணுவேன். நான் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்லாம் போக மாட்டேன். ஒரு அறுபது கிலோமீட்டருக்குள்ளே ஒரு டிஸ்டன்ஸில் போயிட்டு பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறது, மீன் பிடிக்கிறது, இந்த மாதிரி பிடிச்ச மீன் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஏதாச்சும் நண்பர்கள் இருந்தால் கொடுத்துட்டு வந்துடுவேன். அப்படி இல்லைங்கன்னா மீன் பிடிச்சி எடுத்து வந்து வீட்டில் சமைச்சிடுவேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு மிருகால் மீன். இந்த மீன் எடுக்க எடுக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க ஆள் இல்லை நண்பர்களே, கோச்சிக்காதீங்க. ஆள் இருப்பாங்கன்னு நினச்சேன், ஆள் இல்லை. என்ன பண்ணுறது, கீழே கேமரா மரம்லாம் பாருங்கள் கமுத்தி போட்டு தான் வச்சுருக்கேன். அப்புறமேட்டுக்கு கடைசியில் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஒரு அஞ்சு மணி ஆயிடுச்சு. உங்களுக்கு சூரியன் பார்த்தீங்கன்னா தெரியும் மறையக்கூடிய டைம் வந்துச்சு. சரி இந்த டைமில் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே வந்ததே வந்துட்டோம், ஒரு வீடியோ கண்டென்ட்டாக எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நமக்கு தெரிஞ்ச மாதிரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர்களே. எனக்கு தெரிஞ்ச மாதிரியான ஒரு வீடியோ நான் எடுத்தேன். அது பார்த்தீங்கன்னா நிறையா மீன் பிடிக்கிற வீடியோலாம் இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா கடைசி டைமில் வந்து எடுக்கிற மாதிரி தான். இதெல்லாம் மொபைலில் எடுத்தது, கேமராவில் எடுத்த வீடியோ கிடையாது. நண்பர் பார்த்தீங்கன்னா ஒரு கட்லா மீன் பிடிச்சிட்டாரு ஒரு பால் செட்டில், அது வந்து எல்லோ கலர் பாலில். இது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு அஞ்சு கிலோ வரும்னு நினைக்கிறேன். ஆனால் வரல. ஆனால் பார்த்தீங்கன்னா வேறு லெவலான ஒரு கிளாரிட்டியான ஒரு வீடியோ எடுத்திருக்கோம் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு ரொம்ப நேச்சுரல் பார்த்தீங்கன்னா அந்த ஏரி ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அங்கே ஒரு தாத்தா என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஏரியில் அதிகமாக முள் கிடக்கும் பார்த்தீங்களா, நான் மாடு மேய்க்கிறேன் தம்பி, அதனால் இந்த முள்ளுலாம் பார்த்தீங்கன்னா நான் எடுத்து பற்ற வச்சு போகிறேன்னு சொன்னார். சரி ஓகே, நம்ம இருக்கிற செட்டு எல்லா செட்டுக்கும் அடிக்கலாம்னு சொல்லிட்டு நண்பர்களே. எல்லா செட்டுக்கும் பார்த்தீங்கன்னா மாவை வந்து கலக்க ஆரம்பிச்சாச்சு. எல்லாம் வந்து மாவு கரெக்டாக ஃபில்ட் பண்ணி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருந்தோம். நண்பர் பார்த்தீங்கன்னா கூட ஒரு நண்பர் ஃப்ரீயாக இருந்தார். அவரை கூட்டிகிட்டு போய் தான் நண்பர்களே நான் வந்து வீடியோ எடுத்தேன். சரி, இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நான் நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னோடய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா எனக்கு வாட்சஸ் டைம் வரும். ஏன்னா என்னோடய சேனல் பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் எனபிள் ஆகலை. நான் சேனல் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன் இயர்ஸ்க்கு மேலே ஆக போகுது. ஏன்னா நான் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்டில் வந்து வச்சு ஓப்பன் பண்ணிட்டேன். ஏற்கனவே ஒரு அக்கௌண்ட் இருந்தால் தான் யூடியூப்லேயே போவோம். அந்த அக்கௌண்ட்லேருந்து சேனல் ஓப்பன் பண்ணிட்டேன். நான் புதுசாக அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணாமல் ஓப்பன் பண்ணிட்டேன். அதனால் என்னோடய வீடியோ ரீச் ஆகாமல் இருக்கா என்னன்னு தெரில. அவங்க அவங்க சும்மா ஒரு வீடியோ எடுத்து போடுறாங்க, பார்த்தீங்கன்னா மில்லியன் கணக்காக வியூஸ் போயிட்டுருக்கு. ஆனால் என்னோடய வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு குட்டியான ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதுக்கு மட்டும் தான் two point five millions views போயிருக்கும். அந்த ஒரு வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஆறாயிரத்தி எட்நூறு ஃபாலோவர்ஸ் ஒரே வீடியோவுக்கு. ஹைலைட் அதுதான், என்னை தூக்கி விட்டது அதுதான் நண்பர்களே. இன்னும் பார்த்தீங்கன்னா எனக்கு வாட்சஸ் டைமும் வரல, வியூவர்ஸும் வரல நண்பர்களே. அதுக்காசரம் ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு ஷேர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கும். ஓகே நண்பர்களே, இது பார்த்தீங்கன்னா கிளம்ப வேண்டிய டைம் வந்தாச்சு. நானும் வீடியோ போட்டாச்சு. மீன் பிடிச்சதெல்லாம் முன்னாடியே ஆட் பண்ணியிருப்பேன். இந்த மாதிரி தான் எனக்கு வீடியோ எடுக்க தெரிஞ்சிச்சு. கோச்சிக்காதீங்க இவ்வளோ நேரம் உங்களை பேசுனதுக்கு. ஓகே பாய் நண்பர்களே.